ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. இது 10ஆம் திருமொழி, பாசுரம் 7வது பாசுரம். குரைகடலை அடல் அம்பால் மருக எய்தி குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி எரிநெடுவேல் அரக்கருடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அவன் தம்பிக்கு அரசுமீந்து திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் அரசு அமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால் அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே. குரைகடலை அடல் அம்பால் மருக எய்து குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி எரிநெடுவேல் அரக்கரொடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அவன் தம்பிக்கு அரசுமீந்து திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் அரசு அமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால் அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே. குரைகடலை அடல் அம்பால் மருக எய்து, கடலை கடக்கணும். சமுத்திரராஜனை எண்ணி தபஸ் இருந்தார் ராமர், வரல. கோபம் வந்து நான் இந்த கடலை வற்றடிக்கப் போகிறேன், சாகரம் சோஷயிஷ்யாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரைகடலை கர்ஜித்து அலைகளால் கர்ஜித்து கொண்டிருக்கிற கடலை அடல் அம்பால் வெப்பம் கக்குகிற, அடல்ல வெப்பம் கக்குகிறதுன்னு வச்சுக்கலாம், அடிகின்ற துன்புறுத்துகின்ற அம்பால் மருக எய்து நான் வற்றடிக்கப் போகிறேன் என்று ஆரம்பித்தார். ஆனால் சமுத்திரராஜன் வந்த அப்புறம் என்னாச்சு? குலை கட்டி மறுகரை அதனால் ஏறி இப்போ அணை கட்ட முடிஞ்சுது. சமுத்திரராஜன் சொன்னால் அவனுடைய வானரங்களை கொண்டு இந்த மாதிரி கல்லை மலையை இட்டு வழி பண்ணி கொள்ளலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி அந்த பக்கம் போயிட்டார். எங்கே? இலங்கை பக்கம். இரு நெடுவேல் அரக்கொருடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அவன் தம்பிக்கு அரசு ஈண்டு. எரி நெடு வேல் அப்படின்னா சத்துருக்களை எரிக்கக்கூடிய வேற்படை வேல் வீசுவதில் வல்லரான அரக்கர்களையும் அவர்களுடைய இலங்கை வேந்தனான ராவணனையும் அவர்களுடைய உயிர்களை கொண்டு அவன் தம்பிக்கு அரசு மீந்து அவன் தம்பியான விபீஷணனுக்கு ராஜ்யத்தை கொடுத்தார். இப்படியெல்லாம் பண்ணிட்டு திருமகளோடு இனி அமர்ந்த செல்வம் அரசு அமர்ந்தான். எங்கே இருக்கு அரசு? அரசு ஈந்து அவருக்கு அரசு கொடுத்துட்டாரா? திருமகளோடு இனி அமர்ந்த செல்வன் தன்னை லக்ஷ்மியின் அவதாரமான சீதா பிராட்டியுடன் இனிதாக வந்து சேர்ந்த செல்வன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் அர்த்தமாறுது. அரசு அமர்ந்தான், தன்னுடைய ராஜ்யமாக அது இருக்கான், தனது மேன்மை தோன்ற எழுந்தருள் இருக்கிறான். அரசு அமர்ந்தான், அரசு ராஜ்யம் இல்லை, அவனுடைய பெருமிதம் தோன்றும்படியாக, அவனுடைய பெருமை தெரியும்படியாக தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் அவன் எழுந்தருளி இருக்கிறான். அமர்ந்தான் அடிசூடும் அரசு, அவனுடைய திருவடிகளை நம் தலையில் சூடுவது தான் ஒரு அரசு, அதுதான் நமக்கு ராஜ்யம், அதுதான் நமக்கு சம்பத்து. அந்த அடிசூடும் அரசையெல்லாம் அதை தவிர்த்து அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே, மற்ற எந்த அரசையும் நான் ஒரு அரசாக, ஒரு போக்கியமாக, ஐஸ்வர்யமாக கருத மாட்டேன். அரசுங்கிறது ஆளப்படுவது அரசு. இந்த இடத்துல மற்ற எல்லா பொருளையும் சேர்த்துக்கோங்க. ஸோ பெருமானுடைய திருவடியை சூடுகின்ற அந்த பாக்கியம்தான் பெரிய பாக்கியம் மற்ற எல்லாவைகளும் விட அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? குரை கடலை அடலம்பால் மருக எய்து குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி எரிநெடுவேல் அறக்கருடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அவன் தம்பிக்கு அரசு ஈந்து திருமகளோடு இனி அமர்ந்த செல்வன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் அரசமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால் அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய.